ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரைக்கு பக்கத்தில் கட்ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. கட்ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 அடி கட்ரோடு பேஸ் கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மொத்த பரப்பளவு வந்து 20 ஏக்கர். 20 ஏக்கரில் ஒரு 6 ஏக்கர் மட்டும் தென்னங்கன்று இல்லை, மிச்சம் பூராமே தென்னை மரம் இருக்குது. பூராமே கரண்டில் தான் இருக்குது. காய் வெட்டு மரம். கிணறுன்னு பார்த்தீங்கன்னா 2 கிணறு, 3 போர் இருக்குது. 3 போருமே நல்லா தண்ணி இருக்குது. இடம் பார்த்தீங்கன்னா தெரியும். தார் ரோடு பேஸ்லேருந்து அப்படியே உள்ளே போகிறோம். இதுதான் தோப்பு. எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்குது. மரம் பூராமே கட் ரோடு பேஸ்லேயே இருக்கிறதுனால நிறைய பையர்ஸ் எனக்கு தார் ரோட்டு மேலே வேணும்னு கேட்பீங்க. அப்படி தார் ரோட்டு மேலே தான் கிடச்சிருக்கு. தார் ரோடு அதுவும் கொஞ்சம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 1000 அடி தாராளமாக கிடைக்கும். மரம் பூராமே நல்லா லைவாக தான் இருக்குது. பூராமே சொட்டு நீர் போடலை, தந்தண்ணியாக தான் பாய்ச்சிட்டு இருக்காங்க. தந்தண்ணியாக பாய்ச்சினா எந்த அளவுக்கு இருக்கும்னு பார்த்துக்குங்க. எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பார்த்தீங்களா? மரம் நல்லா நம்ம வாங்கி பராமரித்தோம்னா இன்னும் நிறையா ஈல்டு ரெடி பண்ணலாம். இவங்க வந்து பராமரிப்பு கொஞ்சம் கம்மி தான். அதனால தான் இது பார்த்தா மரம் உங்களுக்கு வந்து வெறிச்சோன்று இருக்கிற மாதிரி தெரியும். இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா 2 ஓனரு, கையெழுத்து 2 கையெழுத்து. அவங்க அப்பா கைன்றோவில் தான் இருக்குது. அப்பா சொன்னால் சரி தான், மைய பேரில் இருக்குது. இது அந்த தோட்டத்தில் இருக்க செட்டு, பழைய காலத்து வீடு. இதில் தான் ஒரு லேபர் தங்கி தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இடம் சூப்பராக இருக்குது. வீடெல்லாம் பழைய காலத்து வீடுனாலும் நல்லா பராமரித்து வச்சுருக்காங்க. வந்தால் போனால் தங்கிக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக இருக்குது. பழைய காலத்து வீடுன்றது கரெக்டாக இருக்குது பாருங்க. எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது பாருங்க. கிணற பார்ப்போம்.
கிணறுல ஒரு போரு எந்த நேரமும் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. நாங்கள் போகும்போதெல்லாம் ஓடிக்கிட்டே தான் இருந்துச்சு. நல்லா சிறப்பான இடம். இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி எங்கே தென்னந்தோப்பு 30 லட்ச ரூபாய்க்கு கிடைக்குது. அதனால் நீங்கள் மரம் வந்து 30 லட்ச ரூபாய்க்கு கிடைக்குது, அது எப்படி இருக்குமோ என்னமோ என்னன்னு இருக்குமோ தெரிய நினைக்க வேண்டாம். வீடியோவில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் நேரடியாக வந்து பார்த்தாலும் இருக்குது. இடம் நல்லா ஒரே சிறப்பாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே முகப்புலேயே தான் இருக்குது. ஆரம்பம் போது முடிவு வரைக்கும் தார் ரோடு பேசி நல்லா கிடைக்கும். கிணறு தண்ணி எப்படி கிடக்கு பார்த்தீங்களா? இந்த போர் வந்து 24 மணி நேரமும் ஓடிக்கிட்டே இருக்குது. இன்னும் 2 கம்ப்ரஸர் இருக்குது. இது செட்டு மோட்ரு. தண்ணியெல்லாம் நல்ல தண்ணி, உப்பு தண்ணியெல்லாம் கிடையாது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எம்டி லேண்டு. இந்த செட்டுக்கு பின்னாடி தான் இருக்குது எம்டி லேண்டு. சைட்லேயே தான், தார் ரோடு பேஸ்லேயே தான் இருக்குது. நல்லா பராமரித்து வந்திருக்காங்க. இன்னும் நம்ம வாங்கி நிறையா பராமரித்தோம்னாக்கு நல்ல ஈல்டு கிடைக்கும். எத்தனையோ பையர்ஸ் நம்மக்கிட்ட வந்து எனக்கு ஒரு 10 ஏக்கர் தென்னந்தோப்பு வேணும், 20 ஏக்கர் தென்னந்தோப்பு வேணுன்ற பையர்லாம் இருக்காங்க. பாருங்கள், இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறது என்னென்னா, இப்படி இடமெல்லாம் நான் எடுத்து போடுறேன். அடுத்து வந்து சேனல்காரங்க வந்து ஈஸியாக வந்து அட்டாக் பண்ணி அவங்க முடிச்சிருவாங்க. நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் வந்து பாருங்கள். நம்மளோட பையருக்கு தான் நம்ம முடிக்கணுன்றதுக்காக தான் நான் போய் வீடியோ எடுத்து போடுறேன். அடுத்தவங்களுக்கு வந்து இது ஈஸியாக இருக்குது. நல்ல சிறப்பான இடம். இந்த மாதிரி பசுமையில் எங்கேயும் கிடைக்காது. நல்லா எந்த நேரமானாலும் நம்ம வாட்டில் நைட் நேரமாக இருந்தாலும் சரி, எந்த டைமாக இருந்தாலும் தாராளமாக தோட்டம் போய் வரலாம். மண் வந்து ரெட் சாயில் மண். இப்போ முன்னாடி காமிச்சிருப்பேன் பார்த்தீங்க. இந்த பகுதி பூராமே கொஞ்சம் இலை மரம். இது ரெண்டாவது கிணறுக்கிட்ட வந்துட்டான். முத பார்த்தது ஃபஸ்ட்டு கிணறு, இது ரெண்டாவது கிணறு. ரெண்டாவது கிணறுலேயும் தண்ணி கிடக்கு. பட் இந்த கிணறு வந்து தண்ணி ஓட்டாமல் வச்சுருக்காங்க. ஓட்டினா இன்னும் தண்ணி நல்லா எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்குது. தண்ணியை பார்த்தீங்களா, கல் தூக்கி போட்டு காமிக்கிற மாதிரி. வாங்க, நம்ம இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணு அனைத்து வியூவர்ஸுக்கும் பையர்ஸுக்கும் என் மனமார்ந்த நன்றி. வெளிநாட்டில் வாழும் நமது இந்திய வியூவர்ஸுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இது போன்ற நல்ல நல்ல வீடியோவெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு வீடியோன்ற பட்சத்தில் நம்ம இடம் எடுத்து போட்டுட்ருக்கேன். அதனால் உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சதுன்னா எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் ஓனர் சிட்டியும் கொடுக்குறேன். வடமதுரையிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8 கிலோமீட்ரு. ரெண்டு சைடு ரோடு இருக்குது இதுக்கு. ரெண்டு சைடும் வரலாம். ஒரு சைடு வந்தோம்னா தார் ரோட்லேயே வரலாம். ஒரு சைடு வந்து கொஞ்சம் ஜல்லி போட்டிருக்காங்க. அந்த ஜல்லி போட்ட ரோட்லேருந்து வரணும். நல்ல சிறப்பான இடம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க்கை வளமுடன்.